வணக்கம், நான் doctor Arunachalam, orthopaedic surgeon, Aditya hospital, Karaikudi. நான் இன்றைக்கி டியூயல் ரோல் ப்ளே பண்ண போகிறேன், டாக்டர் மற்றும் ஆங்கர். இன்றைக்கி இந்த காலத்தில் இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை அதிகரிச்சுட்டே வருது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேல் இன்ஃபர்டிலிட்டி அதிகரிச்சுட்டே வருது. இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்மளோட doctor Mrs Nagaratnam, infertility specialist, Rathnaa hospital, Karaikudi வந்திருக்காங்க. அதை பற்றி அவங்கள்ட்ட கேட்டுக்குவோம்.
வணக்கம்.
இன்றைக்கி குழந்தையின்மைக்கு ஆண்களுக்கான காரணங்கள் எவ்வளோ காமனாக இருக்குது?
இப்போ குழந்தையின்மைன்னு எடுத்துக்கும் போது பெண்களுக்கான காரணங்கள் வந்து 40% வரைக்கும் சொல்கிறோம். ஈக்குவலாக ஆண்களுக்கும் வந்து 40% அவங்களோட பிரச்சனைக்கான காரணங்கள் வந்து இருக்குது. 20% வந்து ரெண்டு பேருக்குமான காரணங்கள் இருக்குது. ஸோ மேல் இன்ஃபர்டிலிட்டிங்கிறது இன்னைக்கு ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. ஈக்குவலான நம்பரில் தான் இருக்குது.
ஆனால் இந்த காலத்தில் சொசைட்டியில் குழந்தையின்மைனா மெயினாக லேடிஸே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஜென்ஸை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
இது காமனாக நம்மளோட சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் ரீசன்ஸ்னால தான் வந்து ஆண்களுக்கான பிரச்சனைகளை வந்து யாருமே முன்னிறுத்துறதில்ல. இன்னைக்கு வந்து ஒரு விந்தணு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னாலே அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங் தேவைப்படுது. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இப்போ ஒரு ஆண் வந்து வெல் பில்ட்டாக இருக்காங்க, அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பில் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா அவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு அவங்களே அசியூம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்கும் அவங்களோட பில்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஸோ இந்த காலத்தில் முக்கியமாக மேல் இன்ஃபர்டிலிட்டி அதிகரிக்க காரணம் என்னவாக இருக்கும்?
இன்னைக்கு இருக்க லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால மென்னோட ஸ்லீப் பேட்டர்னில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ரொம்ப லேட் நைட் முழிக்கிறாங்க, நிறைய மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, நைட் ஷிஃப்ட்ஸ் நிறையா பார்க்குறாங்க. இது எல்லாமே அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். அப்படி இருக்கும்போது அது டைரெக்டாகவே ஸ்பெர்ம் கவுண்ட்டை பாதிக்கும். அதுக்கப்புறம் ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதெல்லாமே ஸ்பெர்ம் கவுண்ட்டை பாதிக்கும். அதுக்கடுத்து நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அவங்களோட ஹெல்த்தில் அவங்க ரொம்ப கேர் பண்ணுறதில்ல, அதனால ஒபிசிட்டி காஸ் ஆகுது. ஸோ ஒபிசிட்டினால ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து பாதிக்கப்படும்.
ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால், அதாவது ஸ்மோக்கிங் வந்து லங்ஸை பாதிக்கும், ஹார்ட்டை பாதிக்கும், ஆல்கஹால் வந்து லிவரை பாதிக்கும். இதுதான் காமனாக எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கும் காரணமாக இருக்கலாமா?
கண்டிப்பாக ஸ்மோக்கிங் வந்து டைரக்டாகவே ஸ்பெர்மோட கவுண்ட்டையும் மொட்டிலிட்டியும் பாதிக்கும். லாங் டைம் ஸ்மோக் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்பெர்மோட டிஎன்ஏன்னு சொல்லுவோம், அந்த தலைப்பகுதியில் வந்து டிஎன்ஏன்னு ஒரு மெட்டீரியல் இருக்கும், அது டேமேஜ் ஆகும். அது டேமேஜ் ஆகும்போது அதால் ஃபர்டிலைஸே பண்ண முடியாது. ஸோ அது டைரக்டாகவே இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காஸ். அதே மாதிரி ஆல்கஹால் இருக்கும்போது செக்ஷுவல் டிசையர் வந்து ரொம்பவே பாதிக்கும், டெஸ்டோஸ்டெரான் லெவல்ஸ் வந்து ரொம்பவே குறையும். ஸோ கண்டிப்பாக ஆல்கஹாலும் ஸ்மோக்கிங்கும் இன்ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காஸ்.
மேல் இன்ஃபர்டிலிட்டி எப்படி கண்டுபிடிக்கலாம்?
மேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கும் போது ஒரு பேசிக்கான செமன் டெஸ்ட்டை வச்சே நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த எஜாக்குலேட் ஃப்ளூயிடில் இருக்கிற அந்த ஸ்பெர்ம் கவுண்ட், அப்புறம் ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி, குவாலிட்டி இதெல்லாம் அசஸ் பண்ணியே மேல் இன்ஃபர்டிலிட்டியை நம்ம வந்து அசஸ் பண்ண முடியும்.
ஒரு சிலருக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் நார்மலாக இருந்தாலும் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை இருக்கே, என்ன காரணமாக இருக்கும்?
இப்போ ஸ்பெர்ம் கவுண்ட் நார்மலாக இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி, அதாவது அதோட உருவத்தை பார்க்குறோம், ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி பார்க்குறோம். பட் அதுக்கப்புறம் வந்து ஸ்பெர்மோட பிரேக்கேஜ்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம மெஷர் பண்ணுறதை ஸ்பெர்ம் டிஎன்ஏ ஃப்ராக்மெண்டேஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஸ்பெர்மோட ஹெட்டில் டிஎன்ஏன்னு ஒரு மெட்டீரியல் இருக்கும். அது எவ்வளோ தூரம் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறது தான் இந்த டெஸ்ட். ஸோ ஸ்பெர்ம் கவுண்ட் நார்மலாக இருந்தால் கூட இந்த டிஎன்ஏ ஃப்ராக்மெண்டேஷன் டெஸ்ட்டோட வேல்யூஸ் வந்து ரொம்ப ஹையாக இருந்தால் ஸ்டில் வந்து அவங்களுக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கும்.
இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை இருக்கா நிறைய ஆண்களுக்கு வெரிகோசில் பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த வெரிகோசிலுக்கு ஆப்ரேட் பண்ணணுமா இல்லை வேண்டாமா?
வெரிகோசில் அப்படிங்கிறது நம்ம ஸ்க்ரோட்டத்தை சுற்றி இந்த வெயின்ஸ் வந்து என்லார்ஜ் ஆகிருக்கிறது. இப்போ வேரிகோசிலில் நிறைய கிரேட்ஸ் இருக்குது. மைல்ட் டிகிரி ஆஃப் வேரிகோசீலுக்கு வந்து நம்ம ஆப்ரேட் பண்ண வேண்டாம். பட் சிவியர் டிகிரி இருக்குது, அதே சமயம் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்பவே பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம வேரிகோசீல் ஆப்ரேட் பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். இது ரொம்பவே ட்ரிக்கியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ எல்லாருக்கும் வேரிகோசீல் இருக்க எல்லாருக்கும் நம்ம ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே சமயம் ரொம்ப சிவியராக இருக்குது, அவங்களுக்கு அது பெயின்ஃபுல்லாக இருக்குது, ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி இதெல்லாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம சர்ஜரியை கன்சிடர் பண்ணலாம்.
அப்போ இதுக்கு ஃபிக்ஸட் ரூல் கிடையாது.
ஃபிக்ஸட் ரூல் கிடையாது.
ஒரு கேஸுக்கு
ஏற்ற மாதிரி இண்டிவிஜுவலாக நம்ம வந்து டிசைட் பண்ணணும். ஸோ மைனர் டிகிரிக்கு நம்ம ஆப்ரேட் பண்ண வேண்டாம். இப்போ நான் உங்ககிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன். 30-40 இயர்ஸில் இருக்க பெண்கள் வந்து நிறைய பேர் கை கால் வலிக்குது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் டயட் ஃபாலோ பண்ணி இதை கரெக்ட் பண்ணிக்க முடியுமா?
கட்டாயமா. ஏன்னா இதுக்கான காமன் காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி தான், சத்து பற்றாக்குறை. அதில் நம்ம நிச்சயமாக இது டயட்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும், டயட்டில் தான் சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஹை ப்ரோட்டீன் டயட் வேணும். ஸோ அடிக்குவேட்டாக நான்வெஜ் எடுத்துக்கிறவங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம், இல்லை வெஜிடபிள் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் நிறையா எடுத்துக்கணும். Vitamin D rich, calcium rich diet இருக்கணும். விட்டமின் டி பார்த்தீங்கன்னா டயட்டோட முக்கியமாக சன்லைட்டில் தான் நிறையா நம்ம உருவாகும். ஸ்கின்ல விட்டமின் சன்லைட் படும்போது விட்டமின் டி தன்னால் உருவாயிடும். அதனால் ஒரு நாளைக்கு half an hour to 45 minutes எல்லோரும் நடக்க ட்ரை பண்ணணும், சன்லைட் படுற மாதிரி. அது போக கால்சியம் ரிச் டயட்டு, பால் நிறையா எடுத்துக்கணும், முட்டை எடுத்துக்கணும், நட்ஸ் எடுத்துக்கோங்க, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி வால்நட் நிறையா நட்ஸ் எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை காய்கறிகள், முருங்கைக்கீரை, பெரண்டை, உளுந்து, இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட் அடிக்குவேட்டாக எடுத்துக்கிட்டாலே இந்த பிரச்சனை சரியாயிடும்.
ஓகே.
ப்ரெக்னன்சி டயத்தில் வந்து நிறைய பெண்கள் லோ பேக் ஏக் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக நம்ம வந்து இந்த டயத்தில் நம்ம வலி மருந்துகள் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. இந்த லோ பேக் ஏக் எதனால வருது? ஸோ இதில் வந்து நம்ம எப்படி இதை ரெமெடி பண்ணிக்கலாம்?
இது முக்கியமாக வந்து ப்ரெக்னன்சி டயத்தில் நிறையா ஹார்மோனல் சேஞ்சஸ் பெண்கள் உடம்புல நடக்கும். அந்த ஹார்மோன்ஸ் வந்து லிகமெண்ட்ஸை ரிலாக்ஸ் பண்ணும். அப்புறம் கிராஜுவலாக அந்த பேபி வளரும் போது அந்த யூட்ரஸ் அந்த இது தாங்காமல் அந்த புல் பண்ணுற ஃபீலிங் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுக்கு பெயினாக தெரியும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டயத்தில் நம்ம வலி மாத்திரைகள் யூஸ் பண்ணக்கூடாது, எக்ஸ்ரே எடுக்கக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் இது மெயினாக நம்ம இந்த பாட்டி வைத்தியம், கை வைத்தியம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் தான் இதை சரி பண்ணணும். முக்கியமாக இது வந்து படுத்திருந்தாலே பாதி வலி குறையும். அதுவும் சைட் லையிங் பொசிஷனில் நல்லா வலி குறையும். அது போக வெந்நீர் ஒத்தரம் வச்சுக்கலாம். அது போக கண்ட்ரோல்டாக கவனமான சில பேசிக் எக்ஸசைசஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணியோ இல்லை ப்ராப்பர்லி ட்ரெயின்டு யோகா டீச்சரை கன்சல்ட் பண்ணியோ ஒரு பேசிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த பெயின் குறையும்.
Thank you.